Welcome to Subi designer channel. Please subscribe.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பூனம் சேரீ எப்படி ஓரடிக்கிறதுன்னு இப்போ நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூனம் சேரீ எப்படி ஓரடிக்கணும்னு பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டவுட் இருக்கும். நிறைய பேர் பிகினர்ஸ்க்கு இந்த ஒரு ட்ரிக் தெரியாமல் சீலை கிழிச்சி பிரிண்ட் பார்த்து கோணையாக கட் பண்ணி நிறைய தப்பு பண்ணுவாங்க. நானுமே அந்த தப்பை பண்ணேன். அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணேன். அது என்னென்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனம் சேரீயை முதல்ல இப்படி லைட்டாக அப்படியே விரித்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முந்தானி பக்கத்தை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், ஏன்னா அதுதான் மெயின். நம்ம ஃபஸ்ட்டு அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாக்கெட் கிழிக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு இன்ச்சு பக்கமாக கேப் விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு கட் சின்னதாக ஒரு கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். நிறைய பண்ணிட்டிங்கன்னா அப்புறமேட்டு அங்கே இழுக்க இழுக்க கிராஸாக போயிடும். ஸோ கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நூல் மாதிரி ஒன்று விரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே நேராக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைட் லைன் ஒன்று கிடைக்கும். ஒரு நூல் இழுத்த உடனே அந்த ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கல, எனக்கு சரியாக தெரியல அப்படின்னீங்கன்னா இன்னொரு நூல் கூட மறுபடியும் இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோடு கரெக்டாக அந்த தெரியணும். இப்போ இல்லை எனக்கு தெரியல கட் பண்ண முடியாது அப்படின்றீங்க, இன்னொரு நூல் கூட எடுத்து மறுபடியும் அதே ஸ்ட்ரைட் லைனில் அப்படியே பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிடைச்ச உடனே நீங்கள் அந்த ஸ்ட்ரைட் லைன் பார்த்த உடனே நீங்கள் அதை அப்படியே கட் பண்ணிகிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்திங்கன்னா ஒரு சில சாரீஸ் எல்லாமே பூனம் சாரீ எல்லாமே ஒரு தடவை இழுத்தோம்னா அது கடைசி வரைக்குமே வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒவ்வொரு சாரீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கிற பொறுத்து தான். அதை லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி இழுத்தோம்னா கொஞ்சம் தூரம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரே இழு இழுத்துட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். அப்படியே லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி இழுத்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இழுத்துக்கிட்டு எந்த இடத்துல லாஸ்ட் எண்டிங் கோடு தெரியுதோ அது வரைக்கும் நீ கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த துளுண்டு சின்னதாக லைட்டாக தெரியுதுன்னு சொல்லி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கோணையாக போயிடும். உங்களுக்கு கோடு கரெக்டாக தெரியுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் கரெக்டாக கட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேர் கரெக்டாக வரணுன்னா எப்படியும் ஒரு two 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 and half saree waste ஆகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நூல் நேரம் இழுக்க இழுக்க எந்த எவ்வளோ லென்த் போதோ அவ்வளோ லென்த் பார்த்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சேலை கொஞ்சம் பார்ட் வேஸ்ட் ஆகும் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம கஸ்டமருக்கு நம்ம தைச்சி கொடுக்கணும். அந்த வேஸ்ட் ஆகிற பார்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்கிட்ட திட்டு தான் வாங்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. இதுக்கு மேலே நம்ம ஸ்டிச்சிங் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங்கை விட ஸ்டிச்சிங் ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். சாரியை முன்பக்கம் பின்பக்கம் கரெக்டாக பார்த்து பின்பக்க சாரியை கரெக்டாக எடுத்துக்கிட்டு அதில் டபுள் ஃபோல்டு பண்ணிக்கணும். பூனம் சாரீ வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்தோடனே ஃபஸ்ட்டு டபுள் டேப் விட்ருக்கணும். டபுள் டேப் விட்டு உடனே நேராக நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டபுள் ஃபோல்ட் பண்ணிட்டு நேராக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் சாரியை மட்டும் இழுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது இழுத்திங்கன்னா அப்புறம் ஸ்டிச்சிங் கரெக்டாக கரெக்டாக வராது. கடைசியில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் சாரீ எந்த வாக்கில் வருதோ மடித்ததுலேயே அப்படியே நேராக நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் லைன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரலாம். கண்டினியூவாக அப்படியே எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்டில் மட்டும் டபுள் டேப் போட்டு சாரீ வெளியே எடுத்துருங்க. முடிஞ்சதுங்க. நம்மளுக்கு அழகான சாரீ ஓரம் கிடச்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே நம்மளுக்கு நீட்டாக கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் லூப் டைல் இல்லாமல் அழகான சீலை ஓரம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணலாம் ஈஸியாக. பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் friends. Thank you very much.